தாயின் கருவில் இல்லாமல் பெரிய மனிதராக உலகை வலம் வந்தமையால் பெரியாண்டவர் என்னும் பெயர் பெற்றார். சுந்தரபத்திரன் என்னும் அசுரனை அழிப்பதற்காக சிவபெருமானும் பார்வதியும் பூலோகத்தில் அவதரித்த வரலாறு. சிவபெருமான் மனித வடிவத்துடன் உலகெல்லாம் சுற்றித் திரிந்து திருநிலை என்னும் இடத்தில் ஒரு நிலையாய் தன் பாதம் பதிந்து நின்று பெரியாண்டவர் என்ற நாமத்துடன் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் சிவபெருமானை சுற்றி இருபத்தி ஓரு சிவகணங்கள் கைகூப்பி வணங்கி நிற்கும் காட்சி இந்த ஆலயத்தை தவிர வேறு எங்கும் காண முடியாத அரிய காட்சியாகும். இந்த பிரசித்தி பெற்ற கோவிலின் வரலாறு பற்றி இந்த பதிவில் காணலாம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முன்னொரு காலத்தில் சுந்தரபத்திரன் என்னும் அசுரன் சிவபெருமானை வேண்டி கடும் தவம் புரிந்தான். அதன் மூலம் பல வரங்களை பெற்றான். அதில் அவனது மரணம் பற்றி சிக்கலான வரங்களை கேட்டான். அது என்னவென்றால், சிவன் சக்தி இருவரது சொரூபமானவரால் மரணம் நிகழ வேண்டும். மேலும் எம்பெருமான் மனித அவதாரம் எடுத்து பூமியில் பிறந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்டவரால் தான் என் மரணம் நிகழ வேண்டும் என்று வரங்களை பெற்றான். எப்படிப்பட்ட சிக்கலான வரங்களை கேட்டாலும் கடவுள் வரம் அருள்கிறார். ஏனென்றால் தம் மீது பக்தர்கள் வைத்திருக்கும் பக்திக்கு முன்னால் இந்த வரங்கள் எல்லாம் சாதாரணம் என்று வரம் கொடுக்கிறார் இறைவன். அந்த வரத்தை பெற்ற சுந்தரபத்திரன் இந்திரன் முதலான அனைத்து தேவர்களையும் விரட்டி அடித்து அவர்களின் ஆட்சியை கைப்பற்றி பல வகையில் அவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்தான். அசுரனின் தொல்லையை பொறுக்க முடியாமல் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் முறையிட்டனர். இறைவா, இந்த அரக்கனிடமிருந்து எங்களை தாங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என கேட்டனர். தேவர்களை காப்பதற்காக அசுரனை நானே அழிக்கிறேன் என்று சிவபெருமான் கூறினார். உடனே பார்வதி தேவியை காண்பதற்காக இறைவன் சென்றார். தேவி, அசுரர்களின் அராஜகம் அதிகமாகிவிட்டது. அவர்களை அழித்து தேவர்களை காக்க வேண்டும். உடனே புறப்படு என்றார். பார்வதி தேவி ஆழ்ந்த தியானத்தில் இருந்ததால் ஐயன் கூறியதை கேட்காமல் இருந்தார். பார்வதி தேவியிடமிருந்து எந்த பதிலும் வராததால் ஐயன் கோபமுற்றார். என்னுடைய சொல் கேட்டு பதில் கூறாமல் இருக்கும் நீ மானிட பெண்ணாக பிறப்பாய் என சாபமிட்டார். இதை கேட்ட பார்வதி தியானத்திலிருந்து கண் விழித்தார். ஐயனை பார்த்து, என்னை மானிடராக பிறக்க வேண்டும் என்று சொல்லும் நீர் என்னில் பாதி என்று மறக்க வேண்டாம். ஆகவே தாங்களும் என்னுடன் ஒரு நாழிகை மனிதராக பிறக்க வேண்டும் என சாபமிட்டார். பார்வதி தேவி மானிட அவதாரத்தின் அர்த்தமும் ஆழமும் புரிந்து பேசினார். இதை கேட்ட ஐயன் தன்னிலை மறந்து மனித அவதாரம் கொண்டார்.
உலகெல்லாம் அலைந்து சுற்றித் திரிந்து வந்தார். ஐயனின் இந்த நிலை கண்டு தேவர்கள் முதலானோர் பயந்தனர். பார்வதி தாயிடம் பரமனை காத்தருளுமாறு வேண்டினர். உடனே பார்வதி தேவி தன் கையில் இருந்த சூலாயுதத்தை வீசினார். அது பூமியில் ஓரிடத்தில் ஒளி வீசிக்கொண்டு நின்றது. சூலாயுதம் வீழ்ந்த இடத்திலிருந்து இருபத்தி ஓர் மண் உருண்டைகள் சிதறி விழுந்தது. பின்னர் அவை ஒவ்வொன்றும் இருபத்தி ஓரு சிவகணங்களாக மாறி ஐயனின் வருகைக்காக காத்து நின்றன. சூலாயுதத்தின் ஒளியைக் கண்டு சிவபெருமான் ஒரு நிலையாய் நின்றார். பார்வதி தேவியும் அவ்விடத்திலேயே வணங்கி நின்றாள். ஒரு நாழிகை நேரம் முடிந்ததும் மானிடராய் வந்த எம்பெருமான் சிவமாய் உருமாறி நின்றார். சுந்தரபத்திரன் என்னும் அசுரனை அழித்தார். மேலும் பெரிய மனிதராக இந்த உலகை வலம் வந்த ஆண்டவராகிய தாங்கள் இன்று முதல் பெரியாண்டவர் என்று அழைக்கப்படுவீர் என பார்வதி தேவி கூறினார். உடனே தேவர்கள் அனைவரும் பெரியாண்டவா பெரியாண்டவா என்று மலர் தூவி வணங்கி நின்றனர். சுற்றி நின்ற சிவகணங்களும் நமசிவாய என்னும் நாமம் கூறி வணங்கி நின்றனர். உலகை காக்கும் நாயகி உமையால் என்னை திருநிலையாய் ஆட்கொண்டதால் இன்று முதல் திருநிலை நாயகி என்று அழைக்கப்படுவாய் என்று ஐயன் கூறி வாழ்த்தினார். நெடுங்காலத்திற்கு முன்பு ஒரு தம்பதியினர் குழந்தை இல்லாமல் வேதனையுடன் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் சிவபெருமானை மனதில் வேண்டிக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் சிவபெருமான் அவர்கள் கனவில் தோன்றி, நான் பெரியாண்டவராக திருநிலையில் குடிகொண்டுள்ளேன். அங்கு சென்று வேண்டினால் உங்களுக்கு மழலை செல்வம் கிட்டும். உங்களுக்கு வழிகாட்டியாக ஒரு பன்றி அழைத்து செல்லும் என்று கூறி மறைந்தார். அவர்கள் இருவரும் கனவு கலைந்து திடுக்கென்று எழுந்தனர். இருவருக்கும் ஒரே கனவு தோன்றியதை கூறினர். மறுநாள் காலையில் இருவரும் அந்த இடத்திற்கு சென்றனர். அவர்கள் எப்படி செல்வதென்று தெரியாமல் விழித்தபோது ஒரு பன்றி அங்கு தோன்றி வழிகாட்ட அவர்களும் பின்தொடர்ந்து சென்றனர். ஒரு இடத்தில் அசையாமல் நின்றது. திடீரென மறைந்தது. அந்த எம்பெருமானே பன்றி உருவில் நமக்கு வழிகாட்டுகிறார் என்று நினைத்து கோவிலுக்கு சென்றனர். திடல் போல் காட்சியளிக்கும் அந்த இடத்தில் ஒளிமயமாய் திகழ்ந்து ஜோதி தரிசனம் பெற்றனர். பின்னர் ஓராண்டு கழித்து ஒரு ஆண் மகனை பெற்றதாக கோவில் தல வரலாறு கூறுகிறது. மனமுருகி இறைவனை வேண்டி வணங்குவோர்க்கு கேட்ட வரம் கொடுக்கிறார். இன்னும் சிலருக்கு குலதெய்வமாக இருந்து அவர்கள் குலத்தையே காத்து வருகிறார். பெரியாண்டவரை மனதில் வணங்கிவிட்டு மற்ற தெய்வங்களை வணங்கினால் நன்மையே நடக்கும். மேலும் பார்வதி தேவி தாயின் கருவின்றி பெரிய மனிதனாக தோன்றி நீரே உலகை வலம் வந்ததால் இவ்வுலகில் கருவின்றி வாடும் தம்பதியர்க்கு யார் இவ்விடத்தில் உன் நாமம் நினைத்து வேண்டிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தை வரம் வழங்கி அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். இறைவனும் அவ்வாறே நடைபெறும் என அருளினார். அது மட்டுமின்றி பெரியாண்டவரின் பாதம் பதிந்த இடத்தில் ஜோதி வெளிப்பட்டு சுயம்புலிங்கம் அமைந்துள்ளது.
நந்தி பகவானும் இங்கு மனித வடிவில் தோன்றி சிவனைப் போல் அருள்வதை இங்கு காணலாம். இதுபோல் வேறு கோவில்களின் வரலாற்றை பதிவிடுகிறேன். இணைந்திருங்கள் Venmathi யுடன்.